வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைய தினம் நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையானது கடந்த இருபத்தி ஆறு கடந்த இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி பிறப்பித்த உத்தரவை பற்றி தான் நான் பார்க்க போகின்றோம். இந்த வழக்கானது எது சம்மந்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரைய ஒப்பந்தமானது கடனுக்காகத்தான் ஒரு கிரைய ஒப்பந்தமானது கடனுக்காகத்தான் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. அந்த கிரைய ஒப்பந்தமானது வழக்கு சொத்தினை பொறுத்து விற்பனை செய்வதற்காக என் வி- விற்பனை செய்யும் நோக்கத்திற்காக அந்த கிரைய ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வழக்கிலிருந்து நாம் ப- பார்க்க போகின்றோம். இந்த வழக்கை நாம் பார்ப்பதற்கு முன்பு நாம் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு கிரைய ஒப்பந்தம் அப்படின்னா என்னென்னு முதல்ல பார்க்கப்பட வேண்டும். இந்த கிரைய ஒப்பந்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அது எங்கே சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேல் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது வந்து Transfer of Property Act section ஐம்பத்தி நான்கில் தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. அதேபோல் ஒரு சேல் அக்ரிமெண்ட்டாக ஒரு சேல் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அது பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு கண்டிப்பாக அது பதிவு செய்யப்படவில்லை என்றால் அது வந்து உ- க- அது வந்து செல்லத்தக்க ஆவணம் இல்லை அப்படின்னு எதில் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Registration Act section seventeen clause ஏயில் வந்து சொல்கிறாங்க. கடந்த ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு பிறகு ஏற்படுத்தப்பட்ட அனைத்து ஆவணங்களும் கண்டிப்பாக சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்படவில்லை என்றால் அந்த ஆவணமானது செல்லத்தக்கது அல்ல அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாங்கன்னா, Registration Act section seventeen clause ஒன்று ஏ மற்றும் செவன்டீன் கிளாஸ் ஒன்று ஜியில் வந்து மிக தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. இது வந்து நாம் இந்த வழக்கில் முதலில் தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். அதற்கு பின்பு தான் நாம் இந்த வழக்கை பொறுத்து நாம் என்னவென்று பார்க்க போகின்றோம். இந்த வழக்கை பார்க்கப்படும் பொழுது இந்த வழக்கானது வாதியானவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரதிவாதிக்கு எதிராக கடந்த இருபத்தி ஒன்று ஒம்பது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் தேதி ஏற்ப ஏற்படுத்தப்பட்ட கிரைய ஒப்பந்த பத்திரத்தை நிறைவேற்றி தரக்கோரி குறித்த வகை நிவாரணச் சட்டம் என்று சொல்லக்கூடிய ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் ஆக்டின் கீழ் தென்காசி எஃப்டிசி நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கின்றார். அவ்வாறு அவர் வழக்கை தாக்கல் செய்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, வாதி வ- வாதிக்கும் பிரதிவாதிகளின் தந்தையுமான பால்ராஜ் என்பவருக்கும் இடையே வழக்கு சொத்தினை விற்பனை செய்து கொள்வது தொடர்பாக கடந்த இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் தேதி ஒரு கிரைய ஒப்பந்த ஆவணம் ஏற்படுத்தப்பட்டது என்றும், அந்த கிரைய ஒப்பந்த ஆவணத்தின்படி கிரைய முன்பணத் தொகையாக கிரைய முன்ப முன்பணத் தொகையாக ரூபாய் பதினெட்டு லட்சத்தை வாதியானவர் பிரதிவாதிகளின் தந்தையிடம் செலுத்திவிட்டதாகவும், மீதம் இரண்டு லட்சம் பணத்தை வந்து சொல் குறிப்பிடப்பட்ட தேதியிலிருந்து கொடுத்துவிட்டு அந்த வழக்கு சொத்தினை வந்து பதிந்து கொள்வதற்காக இருவரும் வந்து கிரைய பதிந்து கொள்வதற்காக இருவருக்கும் இடையே ஒரு கிரைய ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது முதல் வழக்கினுடைய வாதியினுடைய வழக்கின் சுருக்கமாகும். அதன் பின்பு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிர்ணயிக்கப்பட்ட வ- நிர்ணயிக்கப்பட்ட இந்த வ- வ- தொகையில் தொகையை பொறுத்தளவு இந்த வாதி மற்றும் பிரதிவாதிகளுக்கு இடையே வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரதிவாதிகளின் தந்தையான பால்ராஜ் என்பவருக்கும் இடையே கடந்த இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி பதினேழாம் தேதி இந்த வழக்கு சொத்தினை வந்து பதிவு செய்து கொடுக்குமாறு என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வழக்கறிஞர் அறிவிப்பை பிரதிவாதிகளின் தந்தையான பால்ராஜ் என்பவருக்கு வாதியால் கொடுக்கப்பட்டு அந்த வழக்கறிஞர் அறிவிப்பினை வந்து வாதி பிரதிவாதியானவர் பெற்றுக்கொண்டு எந்த விதமான பதில் அறிவிப்பும் கொடுக்காமல் அப்படியே இருந்து விட்டார். அவ்வாறு இருந்ததுக்கு பின்பு இந்த வா பிரதிவாதியினுடைய தந்தையான பால்ராஜ் என்பவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதி இறந்து விடுகின்றார். அவ்வாறு இறந்ததற்கு பின்புதான் இந்த வழக்கினுடைய வாதியானவர் இந்த இறந்து போன பால்ராஜ் என்பவருடைய வாரிசுகளான மனைவி மற்றும் மகன்களுக்கு எதிராக அந்த வழக்கை தாக்கல் செய்கின்றார். அப்போ இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா, இந்த இறந்து போன பால்ராஜ் என்பவருடைய மனைவி ஒன்றாம் பிரதிவாதியாகவும் அவருடைய மூன்று மகன்களும் இந்த வழக்கினுடைய இரண்டு மூன்று நான்காம் பிரதிவாதிகளாக இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ளார். இவ்வாறு சேர்க்கப்பட்டதற்கு பின்பு இந்த வழக்கினுடைய நான்காம் பிரதிவாதியானவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு எதிர் வழக்குரையை தாக்கல் செய்கின்றார். என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எதிர் வழக்குரையில் நான்காம் பிரதிவாதி தன்னுடைய எதிர் வழக்குரையில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மேற்படி எதிர் வழக்குரையில் வாதியுடன் பெற்ற தொகை ரூபாய் பதினெட்டு லட்சம், இந்த பெற்ற தொகையான இந்த பதினெட்டு லட்சத்தை வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒப்புக்கொள்கின்றார். பதினெட்டு லட்சத்தை ஒப்புக்கொண்டு மேலும் என்ன பண்ணுறீங்க மேலும் என்ன பண்ணுறாருன்னா, அதற்கு பின்பு ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை கூட அவருடைய தந்தை பெற்றிருக்கிறார். மொத்தம் பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து டிரான்சாக்ஷன் ஆனதை வந்து இந்த வா பிரதிவாதியானவர்கள் வந்து ஒத்துக்கொள்கிறார்கள். தன்னுடைய தந்தை வந்து வாதியிடமிருந்து பணம் பெற்றதை வந்து அவர்கள் முழுமையாக ஒப்புக்கொள்கின்றனர். அதனை எந்த விதத்திலும் அவர்கள் மறுக்கவில்லை. பின்பு மேற்படி தொகையானது என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னீங்கன்னா, வழக்கு சொத்தை வந்து விற்பனை செய்வதற்காக என்னுடைய தந்தை இந்த வழக்கினுடைய வாதியிடம் வாங்கவில்லை என்றும், மேற்படி தொகையை வந்து கடனாகத்தான் அவர் வந்து பெற்றிருந்தார். மேற்படி தொகையை வந்து கடனாகத்தான் பெற்றிருந்தார். வழக்கு சொத்தினை எந்த காலத்திலும் விற்பனை செய்வதற்காக அவர் வாங்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து அவர்கள் எடுக்கிறார்கள். மேலும் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சொத்தினுடைய அரசு வழிகாட்டி மதிப்பீடானது ரூபாய் எண்பது லட்சம் பெருமானம் உடைய சொத்தாகும். ரூபாய் இந்த வழக்கு சொத்து அரசு வழிகாட்டி மதிப்பின் அடிப்படையிலேயே அந்த சொத்தானது எண்பது லட்சம் மதிப்புடையதாக இருக்கப்படும் பொழுது, அது தற்போது மார்க்கெட் விலையில் பார்த்தீங்கன்னா இந்த வள இந்த அரசு வழிகாட்டி மதிப்பை விட மிகவும் கூடுதலாகத்தான் இருக்க இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அவ்வாறு எண்பது லட்சத்திற்கு மேற்பட்ட சொத்தினை வந்து என்னுடைய தந்தையானவர் இருபது லட்சத்திற்கு விற்பனை செய்வதற்காக ஒத்துக்கொள்வதற்கு எந்த விதமான முகாந்திரமும் கிடையாது. என்னுடைய தந்தையாரானவர் எங்களுடைய குடும்ப கடனை அடைப்பதற்காக மட்டும்தான் இந்த சொத்தினை பொறுத்தளவு அவர் வந்து கிரைய ஒப்பந்த பத்திரத்தினை ஏற்படுத்தி கொடுத்தார். ஆனால் அந்த ஒப்பந்த பத்திரமானது கடனுக்காக பெற்ற கடனுக்காக ஒரு நம்பிக்கைக்காகவும் பாதுகாப்பிற்காக மட்டுமே ஏற்படுத்தப்பட்டது. எக்காரணத்தை கொண்டும் வழக்கு சொத்தினை வந்து இந்த வழக்கினுடைய வாதிக்கு விற்பனை செய்வதற்காக ஏற்படுத்தப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து அவர்கள் எடுக்கிறார்கள். இவ்வாறு எடுத்ததற்கு பின்பு இருதரப்பு விசாரணைக்கு பின்பு என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்றமானது வழக்கெழு வினாக்கள் என்று சொல்லக்கூடிய இஷ்யூஸை வந்து ஃப்ரேம் பண்ணுறாங்க. அந்த இஷ்யூஸில் என்ன என்னென்ன இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இருபத்தி ஒன்று ஒம்பது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் தேதி ஏற்படுத்தப்பட்ட கிரைய ஒப்பந்த பத்திரம் கடன் பாதுகாப்பிற்காக ஏற்படுத்தப்பட்டதா அப்படின்னு ஒன்றை சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இஷ்யூஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இருபத்தி ஒன்று ஒம்பது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் பதினைந்தாம் தேதி வாதி வாதி மற்றும் பிரதிவாதிகளின் தந்தைகளுக்கு தந்தையாருக்கு இடையே ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்த பத்திரம் கடன் பாதுகாப்பிற்காக ஏற்படுத்தப்பட்டதா அப்படிங்கிற ஒரு இஷ்யூஸையும், இரண்டாவது இஷ்யூஸாக வாதி கிரைய ஒப்பந்தத்தை நிறைவேற்றம் செய்து கொள்ள தயார் நிலையில் இருந்தாரா அப்படிங்கிறது இரண்டாவது இஷ்யூஸையும், மூன்றாவது இஷ்யூஸாக வாதிக்கு குறித்த வகை நிவாரணச் சட்டத்தின் கீழ் பரிகாரம் கிடைக்கத்தக்கதா அப்படிங்கிறதையும், நான்காவது இஷ்யூஸாக இந்த வாதிக்கு வேறு ஏதாவது பரிகாரம் கிடைக்கத்தக்கதா அப்படிங்கிற நான்கு வழக்கல் வினாக்களை எழுப்பியதற்கு பின்பு இருதரப்பு விசாரணைக்கு பின்பு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீழமை நீதிமன்றமானது பத்தொம்போது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து வழக்கினுடைய இந்த பிரதிவாதிகளுடைய தந்தை பெற்றுக்கொண்டதை பிரதிவாதிகளும் ஒப்புக்கொண்ட விட்டபடியால் மீத தொகையான ரூபாய் ஐம்பதாயிரத்தை பிரதிவாதிகள் பெற்றுக்கொண்டு வழக்கு சொத்தை வாதிக்கு கிரைய கிரயம் செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வந்து கீழமை நீதிமன்றம் வந்து சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கீழமை நீதிமன்றமானது வாதியினுடைய வழக்கு சரிதான் என்றும் வாதியிடம் வந்து பிரதிவாதிகளுடைய தந்தையானவர் வழக்கு சொத்தை வந்து கிரயம் ஒப்பந்தம் பேசி இருபது லட்சம் ரூபாய் என முடிவு செய்து அதன் அடிப்படையில் பத்தொன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் பணத்தை வந்து பெற்றுக்கொண்டு விட்டார். அதனால் மீத ஐம்பதாயிரத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் வழக்கு சொத்தை பதிந்து கொடுத்துப்பட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதற்கு பின்பு அதற்கு பின்பு தான் இந்த வழக்கில் வந்து இந்த மேல்முறையீட்டை வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இந்த வழக்கினுடைய பிரதிவாதிகள் தாக்கல் செய்கிறார்கள். இந்த பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்ற தீர்ப்பானது சட்டப்படியும் நியாயப்படியும் ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்றத்தில் வாதி கிரைய பத்திரத்தை நிறைவேற்றம் செய்து கொள்ள தயாராகவும் விருப்பமாகவும் இருந்தாரா என்பதை சரிவர நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தயாராகவும் விருப்பமாகவும் இருந்தாரா அப்படிங்கிறது இந்த வழக்கிற்கு எதற்காக ஒரு கொண்டு வரப்படுகிறது அப்படின்னு நாம் வந்து முதலில் பார்க்கப்பட வேண்டும். சூட் ஃபார் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவு முதல் முதலாக முதலாவதாக ஒரு வழக்கை தாக்கல் செய்யக்கூடிய வாதியினுடைய வாதிக்கு மட்டும்தான் அந்த வழக்கை நிரூபணம் செய்வதற்கான சுமையும் உள்ளது. அந்த சுமையில் மிகவும் முக்கியமானது விருப்பத்துடனும் தயாராகவும் இருந்தாரா அப்படின்னு சொல்கிறாங்க. விருப்பத்துடனும் தயாராகவும் இருந்தார் என்பதனை வந்து ரெடி அண்டு வில்லிங்னஸ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே. இந்த ரெடி அண்டு வில்லிங்னஸை பொறுத்தளவு அவர் விருப்பத்துடனும் தயாராகவும் இருந்தாரா அப்படிங்கிறத வந்து எந்த இடத்துல இது வந்து குறிப்பிட்டு சொல்லப்படுகிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை எங்கே சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெசிஃபிக் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸில் வந்து செக்ஷன் அறுபதில் வந்து சொல்கிறாங்க. செக்ஷன் அறுபதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கின் பாக்கி கிரைய தொகையை நீதி சாரி சாரி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அறுபதில் சொல்லப்படவில்லை. இந்த ரெடி அண்ட் வில்லிங்னஸை பொறுத்தளவு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிரைய அக்ரிமெண்ட் சொத்தை வாங்கக்கூடிய நபரின் போதிய நிதி ஆதாரத்தை உறுதிப்படுத்த வேண்டும். வழக்குரையில் எப்பொழுதும் நான் தயாராக இருந்தேன் என்ற வார்த்தை இடம்பெறுதல் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரெடி அண்ட் வில்லிங்னஸை பொறுத்தளவு மீத மீத கிரைய தொகையை செலுத்துவதற்கு அந்த வழக்கினுடைய வாதியானவர் நான் எப்பொழுதும் தயார் நிலையில் இருந்தேன், அதற்கு போதிய நிதி ஆதாரம் என்னிடம் இருந்தது, போதிய நிதி ஆதாரம் இருந்ததற்கான ஆவணங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும். குறிப்பாக எடுத்துக்காட்டாக வங்கி இருப்பை, அந்த வழக்கினுடைய வாதியினுடைய வங்கி இருப்பை எடுத்துச் சொல்லலாம். அவ்வாறு வங்கி இருப்பில் பணம் இல்லை என்றால் அவருடைய நண்பர்கள் யாராவது கடன் தருவதாக சொல்லி அவருடைய நண்பர்கள் எவராவது ஒருவரை வந்து நீதிமன்றத்தில் ஒரு சாட்சியாக வந்து ஆஜர் செய்து அவர்கள் மூலமாக விருப்பத்துடனும் தயாராகவும் இருந்தார் என்கிற விடயத்தை அவர்கள் வந்து ஒரு வழக்கில் சூட் ஃபார் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸில் அவர்கள் வந்து என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் பண்ணணும். அது வந்து வழக்கினுடைய வாதிக்கு மிக வழக்கினுடைய வாதிக்கு தான் இந்த விஷயம் பொரு பொருந்தும். அப்போ வில்லிங் ரெடி அண்ட் வில்லிங்னஸ் என்று என்று சொல்லப்படும் பொழுது தன்னுடைய வழக்குரையிலும் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் நான் தயாராகவும் விருப்பத்துடனும் இருந்தேன் என்பதனை வந்து வெறுமனே மட்டும் சொல்லாமல் அதற்கு போதிய நிதி ஆதாரம் என்னிடம் இருந்தது என்கின்ற வா என்கின்ற வா என்கின்ற வார்த்தையையும் வந்து அந்த வழக்குரையில் அவர்கள் வந்து சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு சொல்லப்பட்டிருந்தால் மட்டும்தான் அவர்கள் வந்து போதிய நிதி ஆதாரத்துடனும் விருப்பத்துடனும் தயாராகவும் இருந்தார்கள் என்பதனை வந்து நிரூபணம் செய்ய முடியும். இரண்டாவதாக என்ன வழக்கு வினாக்கள் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாதி வழக்கை காலதாமதமாக பதிவு செய்துள்ளார், அதனால் அவர் தயாராகவும் விருப்பமாகவும் இருந்தாரா என்பதை நிரூபிக்கவில்லை அப்படின்னு இரண்டாவதாக சொல்கிறார்கள். மூன்றாவதாக, ஒரு கிரைய ஒப்பந்தமானது கடனுக்காகத்தான் எழுத ஏற்படுத்தப்பட்டது, பிரதிவாதிகள் கிரைய ஒப்பந்தமானது கடனுக்காக ஏற்பட்டது என்பதனை கீழமை நீதிமன்றத்தில் நிரூபித்தும் அதனை கீழமை நீதிமன்றம் கவனிக்க தவறிவிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் குறித்த வகை நிவாரணச் சட்டத்தில் வாதியே அனைத்தையும் நிரூபிக்க வேண்டும், அதனை கீழமை நீதிமன்றம் கவனிக்க தவறிவிட்டது, அதனால் கீழமை நீதிமன்ற உத்தரவை வந்து ரத்து செய்து இந்த மேல்முறையீட்டு மனுவை வந்து அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வந்து தாக்கல் செய்கிறார்கள். அப்போ இந்த வழக்கில் என்ன பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேல்முறையீட்டு மனுதாரர் வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, கிரைய ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது இருபத்தி ஒன்று ஒம்பது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் தேதி. கிரைய ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது எப்படி? இருபத்தி ஒன்று ஒம்பது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் தேதி. அதனை இருதரப்பினரும் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறாம் தேதிக்குள் நிறைவேற்றிக் கொள்வதாக ஒப்பந்தத்தில் காணப்படுகிறது. அப்போ அந்த கிரைய ஒப்பந்த பத்திரத்தில் குறிப்பிடப்பட்ட வாசகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிரைய ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்ட தேதி இருபத்தி ஒன்று ஒம்பது இரண்டாயிரத்தி பதினைந்து, அந்த மீத தொகையை வந்து கொடுத்துவிட்டு இருபது ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறுக்குள் அந்த கிரைய ஒப்பந்தத்தை நிறைவேற்றி செய்து கொள் நிறைவேற்றம் செய்து கொள்வதாக வந்து அந்த ஒப்பந்த பத்திரத்தில் குறிப்பிட்டு சொல்கின்றனர். அந்த ஒப்பந்த பத்திரத்தில் இருதரப்பும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கையெழுத்து செய்திருக்கிறார்கள். அப்படி என்றால் சுமார் நிறைவேற்றிக் கொள்வதாக ஒப்பந்தத்தில் காணப்படுகின்றது. அப்படி என்றால் சுமார் நான்கு மாத காலத்திற்குள் நிறைவேற்றம் செய்து கொள்வது என முடிவு செய்யப்பட்டது. அப்போ இருபத்தி ஒன்று ஒம்பது இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஏற்படுத்தப்பட்ட கிரைய ஒப்பந்தத்தை நான்கு மாத காலத்திற்குள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோன்னா அந்த கிரயத்தை நிறைவேற்றம் செய்து கொள்வது என இருதரப்பினருக்கும் வந்து வந்து ஒத்துக்கொள்ளப்பட்ட சங்கதியாகும். அவ்வாறு இருக்கும் தருவாயில் இந்த வழக்கினுடைய வாதியானவர் கிரைய ஒப்பந்தத்தை நிறைவேற்றம் செய்ய கோரி வழக்கறிஞர் அறிவிப்பு எப்போ கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி பதினேழாம் தேதி கொடுக்கிறார். இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி பதினேழாம் தேதி தான் ஒரு வழக்கறிஞர் அறிவிப்பை வந்து பிரதிவாதிகளுக்கு பிரதிவாதிக்கு கொடுக்கின்றார். அவ்வாறு ஒப்பந்தத்தை நிறைவேற்றம் செய்யும் கால அளவான நான்கு மாத காலத்தை மீறி இருபது மாத காலத்திற்கு பின்னால் தான் இந்த நீதிமன்றத்திற்கே அவர் வருகின்றார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா கிரைய ஒப்பந்த பத்திரத்தில் சொல்லப்பட்ட வாசகத்தின் அடிப்படையில் அவர் நான்கு மாத காலத்திற்குள் வந்து கிரைய ஒப்பந்தத்தை நிறைவேற்றம் செய்து கொள்ள இருக்க வேண்டும். அந்த நான்கு மாத காலத்தை மீறப்படும் பொழுது அத்தருவாயிலே அவர் என்ன பண்ணியிருக்க வேண்டும் என்றால் ஒரு வழக்கறிஞர் அறிவிப்பை வந்து கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இந்த வழக்கில் இருபது மாதங்கள் பின்தங்கிய நிலையில்தான், நான்கு மாத காலத்தை மீறி இருபது மாத காலத்திற்கு பின்னால் தான் நீதிமன்றத்திற்கே அவர் வந்து வழக்கை தாக்கல் செய்கின்றார். அதனால் வாதி ஒப்பந்தத்தை நிறைவேற்றம் செய்ய தயார் நிலையிலோ விருப்பத்திலோ இருந்தாரா என்பதனை எடுத்துக்கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து இந்த பிரதிவாதிகள் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வந்து த எடுத்து வைக்கின்றார்கள். இரண்டாவதாக என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேலும் வாதியானவர் அதன் பின்பு பத்தொம்போது ரெண்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் தேதி தான் ரூபாய் ஒரு ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை காலதாமதமாக வழங்கியதை நீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. அப்போ ஏற்கனவே ஒரு பதினெட்டு லட்சத்தை வழங்கியிருக்கிறார். அதன் பின்பு பத்தொம்போது ரெண்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் தேதி ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை வழக்கின்ற வழங்கி வழங்கியிருக்கின்றார். அப்போ மீத தொகையாக ரூபாய் ஐம்பதாயிரம் மட்டுமே பாக்கி வைத்திருக்கப்படும் பொழுது இரு தவணைகளாக அந்த தொகையை வழங்குவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தை வந்து எடுத்து முன்வைக்கிறார்கள். அடுத்து என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, வாதியானவர் காலதாம காலதாமதமாக நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்தமைக்கு நியாயமான காரணங்களை எடுத்துரைக்கவில்லை. இரண்டாவது தொகையான ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை கொடுக்கப்பட்டதிலிருந்து சுமார் பதினைந்து மாத காலதாமத பதினைந்து மாதம் காலதாமதத்திற்கான விளக்கத்தை அவர்கள் வந்து அளிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுமார் பதினைந்து மாத காலங்கள் காலதாமதமாக ஏற்படுத்தப்பட்டு எதற்காக அந்த காலதாமதம் ஏற்படுத்தப்பட்டது என்பதற்காக ஒரு சரியான நியாயமான காரணங்களை கீழமை நீதிமன்றத்தில் அவர்கள் எடுத்துரைக்கவில்லை. அதனை கீழமை நீதிமன்றமும் கவனிக்க தவறிவிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வாதி கிரைய ஒப்பந்தத்தை நிறைவேற்றம் செய்து கொள்வதற்கு தயாராகவோ விருப்பமாகவோ இல்லை என்று கூறி லூர்தி மேரி மற்றும் பலர் எதிராக விஎஸ்பி ஆரோக்கிய மேரி இரண்டாயிரத்தி பதினான்கு நான்கு லா வீக்லி இருநூத்தி நாற்பத்தி ஏழு என்ற வழக்கை வந்து மேற்கோள் காட்டி இந்த வழக்கில் வந்து பிரதிவாதிகள் தரப்பில் வந்து மேல்முறையீட்டு மனுதாரர்கள் தரப்பில் ஆஜராகி இந்த வழக்கை வந்து எதிர்த்து நடத்தி வருகிறார்கள். அப்போ மேலும் கூடுதலாக என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேல்முறையீட்டு மனுதாரர்கள் தரப்பில் எக்ஸிபிட் பி ஒன் மற்றும் எக்ஸிபிட் பி டூ ஆவணங்களை வழக்கு சொத்தின் வில்லங்கச் சான்றிதழ் மற்றும் வழக்கு சொத்தின் அரசு வழிகாட்டி மதிப்பீடு, மேற்படி அரசு வழிகாட்டி மதிப்பீட்டில் வழக்கு சொத்தானது எண்பது லட்சம் மதிப்புடையது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ள ஆவணங்களையும் தாக்கல் செய்துள்ளனர். அப்போ வழக்கு சொத்தினுடைய மதிப்பீடானது மார்க்கெட் வேல்யூக்கு முன்பு அரசு வழிகாட்டியின் மதிப்பின்படியே இந்த வழக்கு சொத்தானது எண்பது லட்சம் ரூபாய்க்கு மதிப்புடைய ஒரு சொத்தை இருபது லட்சம் என என்னுடைய தந்தை சொல்லி விற்பனை செய்வதற்கான ஒரு சூழல் எங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படவில்லை. அவ்வாறு நாங்கள் தெரிந்திருந்தும் அந்த சொத்தை குறைவான விலைக்கு வந்து விற்பனை செய்வதற்கு எங்களுடைய தந்தையாருக்கு எந்த விதத்திலும் விருப்பம் இல்லை. இந்த வழக்கு சொத்தை பொறுத்தளவு நாங்கள் இருபது லட்சத்து நாங்கள் கடனுக்காக மட்டும்தான் இந்த கிரைய ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தினோம். அதனால் கீழமை நீதிமன்றமானது இந்த அரசு வழிகாட்டி மதிப்பீட்டில் மதிப்பு ம மதிப்பான ஆவணத்தை வந்து கவனிக்க தவறிவிட்டது அப்படின்னு சொல்லியும் மேற்கோள் காட்டி இந்த வழக்கை வந்து அவர்கள் கட்சி செய்கிறார்கள். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரைய தொகையாக அப்போ இந்த நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, கிரைய உடன்படிக்கை பத்திரத்தில் கிரயத்தை நிறைவேற்றம் செய்து கொள்ளும் கால அளவை மீறி சுமார் பதினைந்து மாதங்களுக்கு பின்னர் வழக்கு தாக்கல் செய்திருக்கும் போது வாதி விருப்பத்துடனும் தயார் நிலையிலும் இருந்தார் என்று சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு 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 அனுமானத்தை வந்து நீதிமன்றம் எடுக்கிறார்கள். அப்போ இந்த சூட் ஃபார் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸில் ரெடி அண்ட் வில்லிங்னஸ் மிக இம்பார்ட்டன்ட், மிக மிக முக்கியமானது. நான் வழக்கு சொத்தினை வந்து நான் கிரயம் செய்து கொள்வதற்காக தயார் நிலையில் இருந்தேன். அவ்வாறு தயார் நிலையில் இருந்தும் இந்த வழக்கினுடைய பிரதிவாதி எனக்கு எந்த விதமான வழக்கு சொத்தை கிரயம் செய்து கொள்வதற்கு அவர் உடன்படவில்லை. அதனால் நீதிமன்றம் நான் தயார் நிலையில் இருந்ததை கருத்தில் கொண்டு எனக்கு வழக்கு சொத்தை பதிந்து கொடுக்க வேண்டும் என்று தான் வழக்கு தாக்கல் செய்ய முடியும். அவ்வாறு அவர் தயார் நிலையில் இருந்தார் என்பதனை வாதி தான் நிரூபணம் செய்ய விட வேண்டும். இந்த வழக்கில் கிரைய ஒப்பந்த காலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள காலத்திற்கு பிறகு பதினைந்து மாதங்கள் காலதாமதம் ஏற்பட்டதற்கு எந்த விதமான நியாயமான விளக்கங்களையும் இந்த வழக்கினுடைய வாதி தரப்பில் எடுத்துரைக்கப்படவில்லை. அதனை கீழமை நீதிமன்றம் கவனிக்க தவறியுள்ளது அப்படிங்கிறதையும் வந்து இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து ஒரு ஒரு பாயிண்ட்டாக எடுத்துக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதனால் வாதியால் கொடுக்கப்பட்ட ரூபாய் பதினெண்டு பதினெட்டு லட்சம் பணத்தை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டொன்றிற்கு ஆறு சதவீத வட்டியுடன் மூன்று மாத காலத்திற்குள் நீதிமன்றத்தில் செலுத்தி வைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு கீழமை நீதிமன்ற தீர்ப்பை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரத்து செய்து இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பை வந்து அனுமதிக்கிறார்கள். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சொத்தை பொறுத்தளவு இரு தரப்புக்கும் ஏற்பட்ட கிரைய ஒப்பந்தமானது என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடனுக்காகத்தான் ஏற்படுத்தப்பட்டது என்று மிக தெள்ள தெளிவாக தெரிய வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கடனுக்காகத்தான் ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறப்படும் பொழுது எதனை வச்சு எதனை வச்சு டிசைட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கினுடைய அரசு வழிகாட்டி வழக்கு சொத்தினுடைய அரசு வழிகாட்டி மதிப்பீடானது எண்பது லட்சம் ஈர்க்கப்படும் பொழுது அந்த சொத்தை இருபது லட்சத்திற்கு பிரதிவாதிக்கு பிரதிவாதியினுடைய தந்தைக்கு விற்பனை செய்வதற்கான அவசியம் ஏற்பட்டிருக்காது. அவர் அவ்வாறு வேண்டுமென்றே ஒரு குறைவாக ஒரு தொகையை நிச்சயித்து கொண்டு வாதிக்கு விற்பனை செய்வதற்கு எந்த விதமான ஒரு ஒப்பந்தத்தையும் ஏற்படுத்தியிருக்க மாட்டார். அதனால் இது அனுமானத்தின் அடிப்படையில் இல்லாமல் கூட ஒரு ஆவணங்களின் அடிப்படையில் பார்க்கப்படும் பொழுது கூட இந்த சொத்தினை பொறுத்தளவு கடனுக்காக மட்டும்தான் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கிரைய ஒப்பந்த வாசகத்தில் நான்கு மாத காலத்திற்குள் கிரைய பத்திரத்தை நிறைவேற்றம் செய்து கொள்வதற்காக இருதரப்பும் ஒப்புக்கொள்ளப்பட்ட பிறகு இந்த வாதியானவர் நான்கு மாதத்தை மீறியும் அதன் பின்னிட்டு பதினைந்து மாத காலதாமதங்களுக்கு பின்புதான் இந்த வழக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார். அவ்வாறு இவர் காலதாமதமாக இருக்கப்படும் பொழுது இவர் அந்த சொத்தை விருப்பத்துடனும் தயார் நிலையிலும் நான் இருந்தேன் என்று சொல்வது நியாயமான காரணங்களை எடுத்துரைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அதனால் இந்த வழக்கில் வந்து கீழமை நீதிமன்ற தீர்ப்பை வந்து ரத்து செய்து இந்த மேல்முறையீட்டு மனுவினை அனுமதித்து இந்த வாதி வாதியிடமிருந்து பெற்ற ரூபாய் பத்தொன்பது லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு ஆறு சதவீத வட்டியுடன் பிரதிவாதிகள் திருப்பிச் செலுத்த மூன்று மாத காலத்திற்குள் திருப்பிச் செலுத்தப்பட வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார்கள். அப்படி அவ்வாறு பார்க்கப்படும் பொழுது இந்த வழக்கின் இந்த வழக்கினை நாம் பார்ப்பதற்கு முன்பும் கூட நாம் சொல்லப்பட்ட அதே விடயத்தை தான் நான் பின்பும் சொல்கின்றேன். ஒரு கிரைய ஒப்பந்தம் அப்படிங்கிறது எங்கே சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சேல் அக்ரிமெண்ட் என்பது transfer of property act section fifty ஃபோரில் சொல்கிறாங்க. அதே மாதிரி சேல் அக்ரிமெண்ட்டை கண்டிப்பாக பதிவு செய்யப்பட வேண்டும். அவ்வாறு கண்டிப்பாக பதிவு செய்யப்படவில்லை என்றால் அந்த ஆவணத்தை வந்து ஒரு செல்லத்தக்க ஆவணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று registration act section seventeen clause one ஏல சொல்லுது. அந்த திருத்தமானது கடந்த ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸில் வந்து செக்ஷன் அறுபது என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாக்கி கிரைய தொகையை வந்து நீதிமன்றத்தில் கட்டாயமாக டெபாசிட் செய்ய வேண்டுமா என்று பார்த்தால் நீதிமன்றம் வழக்கை தாக்கல் செய்யப்படும் பொழுது கேட்டுக்கொண்டால் மட்டுமே அதனை டெபாசிட் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு நீதிமன்றம் கேட்டுக்கொள்ளப்படவில்லை என்றால் அதனை டெபாசிட் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சூட் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸில் வந்து செக்ஷன் சிக்ஸ்டியில் வந்து செக்ஷன் அறுபதில் சொல்லப்பட்டுள்ளது. இப்போ பின்பு சொன்ன தகவல்கள் எல்லாமே வந்து என்னுடைய கூடுதலான தகவல்கள் மட்டும்தான். இந்த வழக்கில் இந்த வழக்கு தீர்ப்பில் சொல்லப்படவில்லை. இது நீங்கள் கூடுதலாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஒரு விருப்பத்தின் அடிப்படையில் தான் இது சொல்லப்பட்டுள்ளது. அதனால் நண்பர்களே, ஒரு கிரைய ஒப்பந்தத்தை பொறுத்தளவு கடனுக்காகத்தான் பெறப்பட்டுள்ளது என்பதனை நிரூபணம் செய்வதற்கு இந்த வழக்கை நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த வழக்கினுடைய தீர்ப்பை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சொல்லியிருக்கேன். அதில் நீங்கள் வழக்கினுடைய தீர்ப்பை படித்து பார்த்து தெரிந்து கொள்ளவும். நன்றி நண்பர்களே.